அன்பான நண்பர்களுக்கு குருஜியின் அன்பான வணக்கம். திருமணம் பொருத்தம் பற்றி நாம் யோனி பொருத்தம் பார்த்தோம். இப்பொழுது ராசி பொருத்தம் என்பது என்ன, எப்படி இருந்தால் அது பெண் ராசிக்கு பொருந்தும் என்று எடுத்துக்கொள்ளலாம். பெண் ராசி உதாரணத்திற்கு கன்னி ராசியாக எடுத்துக்கொண்டால் மூன்றாவது ராசி விருச்சிகமும் நான்காவது ராசி என்று சொல்லக்கூடிய தனு ராசியும் கன்னி ராசிக்கு மத்தியமத்தில் பொருந்தும் என்பது ஒரு உதாரணமாக கூறுகிறேன். ஆறாவது ராசி கும்பமாகில் சச்சாசக தோஷம் வருகிறது. பெண் ராசிக்கு ஆண் ராசி ஆறாவது ராசியாகவும் ஆண் ராசிக்கு பெண் வந்து எட்டாவது ராசியாகவும் வருவதனால் இது ஆறு எட்டு என்று தத்தாசக தோஷம் என்று கூறுவார்கள். இப்படி இருந்தால் பொருந்தாது, பொருத்தக்கூடாது. கண்டிப்பாக இந்த ஆறு எட்டை பொருத்தினால் விவாகரத்து ஏற்படும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். அது வந்து கோர்ட்டு கேஸ் என்று போய் விவாகரத்தில் போய் முடியும். ஆக கன்னியா ராசிக்கு ஆறாவது ராசியான கும்பத்தை பொருத்தினால் கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகும். கன்னி ராசிக்கு இரண்டாவது திருமணத்துக்கு போகக்கூடிய ஒரு யோகமும் கிடைக்கிறது. ஏழாவது ராசி, ஒன்பதாவது ராசி, பத்தாவது ராசி, பதினொன்றாவது ராசி இருந்தால் அவை உத்தமத்தில் பொருத்துவதாக எடுத்துக்கொள்ளலாம். இது மிகவும் நன்றாக இருக்கும். தம்பதிகள் அந்யோன்யமாக இருப்பார்கள், விட்டு கொடுத்து போவார்கள், நல்ல அந்தஸ்து கிடைக்கும், சகல விதமான சௌபாகியங்களுடன் வாழ்வார்கள். பெண்ணுக்கு தீர்க்க மாங்கல்ய தீர்க்கமும் அமைந்து விடுகிறது. திருமண பொருத்தத்தில் இந்த ராசி பொருத்தம் என்பது மிகவும் முக்கியம் என்று கருத வேண்டாம். தின பொருத்தம் வந்திருந்தால் ராசி பொருத்தம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. ராசி பொருத்தம் வந்திருந்தால் தின பொருத்தம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. இந்த ரெண்டு பொருத்தங்களும் ஒன்றுக்கு ஒன்று சமனாக உள்ளது ஜாதக பொருத்தத்திற்கு.
இந்த தினப்பொருத்தம் என்பது நான் போன எபிசோடில் கூறியிருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து கொள்ளவும். ஒரு பெண்ணுக்கு ஆண் இரண்டாவது ராசியாகவும் பனிரெண்டாவது ராசியாகவும் வந்தால் பொருத்தக்கூடாது. அது வந்து குடும்ப சிக்கலையும் விவாகத்தினால் ஏற்படக்கூடிய சந்தோஷத்தையும் இன்பத்தையும் இது பனிரெண்டு தராது. ஆகையால் ரெண்டு பனிரெண்டு ராசிகளை ராசி பொருத்தம் இருப்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆக ராசி பொருத்தத்தில் இரண்டாவது ராசியும் நான்காவது ராசியும் ஆறாவது ராசியும் எட்டாவது ராசியும் பனிரெண்டாவது ராசியும் பொருந்தாது. நன்றி.